நிறையா இருக்குது. ஏய் ஜீனே, எப்போ வந்தா?
ஏன்டா?
லேட்டாகவும் சொன்னால் சைலண்டாக வந்து உக்காந்துட்டு இருக்க.
லேட்டாகும்னா பார்த்தேன், அப்பா கூட்டு வந்து விட்டுட்டாரா?
அப்படியா? நல்ல வேளை வந்தேன்.
ஏன்டா?
தம்மடா 5 கிலோ ஆர்டர் இருக்குல்ல?
அது நாளான்னைக்கு கொரியர் போடுறதா சொல்லியிருந்தோமே.
நாளான்னைக்கு தான். மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குது. கொரியர் ஆஃபீஸ் இருக்குமா இல்லையான்னு தெரியலல்ல.
ஓ அப்படியா? அப்ப நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணாதான் நாளைக்கு செஞ்சு நாளைக்கே கொரியர் போடுற மாதிரி இருக்கும்.
நாளைக்கு தான் போடுவோம். ஆஃபீஸில் கேட்டிருக்கேன், மோஸ்ட்லி நாளைக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா? அப்ப நம்ம நாளைக்கே கொரியர் போட்டுடலாமா?
ஆ சரி, ஓகே. நான் தேங்காய் உடச்சி வச்சுட்டேன், நீ அரைச்சி மட்டும் கொடுத்துட்றியா?
ம் சரி, ஓகே. தேங்காய் இது போதுமா? இன்னும் அரைக்கணுமா? அதனா போதுமா தேங்காய் இது?
இல்லை இல்லை, இன்னொரு 10 தேங்காய் இருக்குது, அதை அரைச்சிட்டே இரு, நான் உடச்சி எடுத்துகிட்டு வரேன்.
அப்படியா? சரி, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏய் ஒரு நிமிஷம் இல்லை, என்ன இது புதுசாக இருக்குது அபாயஸு?
இதுவா நம்ம பிஸ்னஸ்ல லான்ச் பண்ணியிருந்தோம்ல, அந்த அபாயாஸ் தான் இது.
நீ கஸ்டமர் கேட்டாங்களா அவங்களுக்கு வாங்கினியா இல்லை நீ போட்டுக்கு வாங்கினியா தெரியலையா?
மொத்தமா வந்து 15 பீஸ் கிட்ட வாங்கியிருக்கேன் ஒரு ஒரு அபாயாஸ்லயும். இப்போ இதுல ஒண்ணு நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதுல ஜிப் டைப்ன்ட்டு. ஃபுல்லாவே ஜிப் டைப் தான்.
XL double XL free சைஸா?
இது ஃப்ரீ சைஸ் தான், யார் வேணா வந்து போடலாம். ஏன்னா இப்போ நானே வந்து XXL தான் போடுவேன். எவ்வளவு பெருசுல இருக்கு பாத்தீங்களா அபாயாஸ்? ஃபுல்லாவே ஃப்ரீ சைஸ் தான். நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா லூஸா போட்டால் தான் நல்லா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கும்.